Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரக பயிற்சியானது நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரக பயிற்சினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த கிரக பயிற்சினால் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகப்பயிற்சி அப்படின்னு சொன்னல, என்ன கிரகப்பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. என்ன கிரகப்பயிற்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர கிரகப்பயிற்சி தாங்க நடக்க போகுது. சுக்கிரன் தான் தற்போது பயிற்சியாக போகிறாரு. அவருடைய பயிற்சி காரணமாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். சில ராசிக்காரங்களுக்கு குழப்பம் செலவும் அதிகரிக்கும். அதனால் உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து உஷாராக பலன் பெறுங்க. ஸோ சுக்கிர பயிற்சி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து விருச்சிக ராசிக்கு சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு குழப்பம் செலவும் இருக்கா இல்லையாங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு அப்படிங்கிறத விவரமாக சொல்கிறேன். முதல்ல சுக்கிரன் எங்கே பயிற்சி ஆகிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது பயிற்சி ஆகிறாரு. பேசிக்காகவே சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக கருதப்படுறாரு. சுக்கிரன் ஒரு ராசியில 26 நாட்கள் வரை இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் பொழுதெல்லாம் அதன் தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே தெரிய வரும். அந்த வகையில் சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி என்ன பண்ணியிருக்கிறார்னா, மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது.
ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியினால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை நிறைந்ததாக இருக்கும். முக்கியமாக சில ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு சென்றிருக்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். கவனமாக இருக்கணுமா இல்லை அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும்னா பணவரவு அதிகரிக்க போதுங்க. உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வாங்க. அதனால் நீங்கள் நினைத்தது உங்களால் சாதிக்க முடியும். தொழில் வியாபார போட்டிகள்லாம் நீங்கி நன்கு உங்களுக்கு தொழில் வியாபாரம்லாம் வந்து நடக்கும். உங்களுடைய வியாபாரத்திற்கு பக்கபலமாக ஒருவர்களுடைய உதவிகள்லாம் வந்து கிடைக்கும். அதனால் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நீங்கள் அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணி செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவீங்க. அதனால் பாராட்டும் பெறுவீங்க. இந்த மாதிரி பாராட்டு கிடைக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்புறம் அரசியல்வாதிகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சமூக நல சேவர்கள் சிறப்படைய மிகுந்த முயற்சிகள் வந்து தேவை. அதே சமயம் வழக்கு விவகாரங்கள்லாம் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இப்போ அமையும். கைவிட்டு போன சொத்துக்கள்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து அடங்கிய தீரும். பெண்களுக்கு கூட சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு அனுகூலமான போக்கே இந்த டைம் காணப்படும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் விஷாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் என்பது இந்த சுக்கிர பயிற்சியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் அனுஷம்ல பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்குது. விருந்தினருடைய வருகையானது இருக்குது. அதே சமயம் தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் உங்களுக்கு தடையே இல்லாமல் சாதகமாக நடக்கும். வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்குறதா இருந்தால் இந்த டைம் வாங்கலாம். குடும்பத்தில் வீண் விவாதங்கள் தோன்றும். அதனால் வீண் விவாதங்கள் தோன்றாமல் இருக்க விட்டு கொடுத்து கவனமாக இருக்கணும்.
இப்படியெல்லாம் நீங்கள் செயல்படணும். அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் இந்த சுக்கிர பயிற்சியில் அதிகரிக்கும். லாபமானது மெயினாக கூடும். புதிய தொழிலில் அனுகூலங்கள் ஏற்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களில் பெறுவீங்க. இதனால் பொருளாதார லாபமானது கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பாராட்டுக்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அனுஷமில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சியால் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியினால் சாதுரியமான பேச்சால் ஆதாயமானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவு மெயினாக வந்து உங்களுக்கு கூடும். காரிய தடைகளானது உங்களுக்கு நீங்கும். செல்வமானது மெயினாக உங்களுக்கு சேரும். ஒரு பக்கம் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயர நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் பல விசேஷங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் ஏதேனும் ஒரு காரணத்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர்வீங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் பாசமும் பெருகும். உத்தியோக பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் நிறைவேறும். உடன் பணி செய்வோர் மேலதிகாரிகள் ஆகியோரிடம் மிகுந்த நல்ல பெயர் பெறுவீங்க. அதே சமயம் இந்த டைம் ராசிநாதன் செவ்வாய் ராசியை பார்க்கிறாரு. இதுவே மிகப்பெரிய நன்மைகளை கிடைக்க செய்யும். மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வார். தடைகளை முறியடித்து காரிய வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு சுக்கிரன் 7, 12 வந்து அதிபதி என்று சொல்லலாம். ஆக்சுவலி கலத்தரஸ்தான அதிபதி, விரை அதிபதி. 5, 7 பலம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய காதல் திருமணத்தை சக்சஸ் ஆக்குவார். குலதெய்வ அருளை கிடைக்க செய்வார். அயனசயன போகம் சிறந்த நிலையில் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஜாதகர்கள் அழகு ஆடம்பரத்திற்கு அதிக செலவு செய்யக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பீங்க.
12ல் ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் எளிதில் திருமண வாழ்க்கை அமைத்து தராது. பலருக்கும் தவறான உறவை மிகைப்படுத்துகிறது. வயோதகத்தில் சுக்கிர தசை மரகத்தை தருகிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை சமாளிப்பதற்கு பரிகாரமாக இந்த சுக்கிர பயிற்சியில் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் கால பைரவரை வழிபாடு செய்யணும். இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பெரும் கஷ்டத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இதுதான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இதை ட்ரை பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து இப்போ முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி தகவல்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.